பிள்ளையார் சுழி போட்டாச்சு.
நாற்பத்தோரு மரணங்கள் நடந்திருக்கும் போது கூட்டணி வருது அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம ஒருத்தனால் சிரிக்க முடியும்னா அவன் மனிதனா, அவன் தலைவனா? ஒரு நேர்மையான அதிகாரி தலைமையில உயர்நீதிமன்றமே நியமிச்ச பிறகும் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நீ ஓடுற. அப்போ எனி ஹெல்ப் ஷாலினி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி காரன் வரான், அதிமுக காரன் வரான், பிஜேபி ஆதரவாளர்கள் சங்கிகள்லாம் வந்து
நாற்பத்தி ஒரு பேரை மிதிச்சே கொன்றிருக்காங்க.
யாரு
அவரையும் கூட அடிச்சு கொன்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
யாரு என்னன்னு சொல்றா விளக்கு என்னன்னா, உன் குடும்பத்தை பார்ப்பதற்கு நான் ஏன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், நான் வருவேன் அப்படின்னு நீ பேசின. ஆனா இப்ப நீ என்ன சொல்லியிருக்க? கரூர்ல நான் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு இது எல்லாம் செஞ்சு கொடுங்க போலீஸ் ஆபீசர். இவன் ஈகோல கட்சி ஆரம்பிச்சிருக்கான் சார்.
ஈகோனா பர்சனல் ஈகோவா?
ஐயோ, நான் நீங்கெல்லாம் இப்ப சொல்றதுக்காக பாருங்க பயங்கரமா அவங்கெல்லாம் அப்படியே கத்துக்கிட்டு வந்து கிழிச்சு போடுவாருங்களா.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தைச் சேர்ந்த srividya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூரில் நடந்த அந்த கொடூரமான சம்பவம், நாற்பத்தி ஒரு உயிர்களை நம்ம இழந்தோம். அதனுடைய தாக்கம் இன்னும் குறையவே இல்லை. அதுலேருந்து யாரும் மீண்டு வரல அப்படின்னு கூட சொல்லலாம்.
இவங்க எந்த அளவுக்கு ஒரு ஏமாற்று கும்பல், பிணந்தின்னி கும்பல், பிழைப்புவாதிகள், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எந்த ஒரு மோசமான நிலைக்கும் போகக்கூடிய ஒரு குரூர சிந்தனை உடைய ஒரு கும்பல் அப்படிதான் நான் பார்க்கிறேன். யார் யார் கேஸ் போட்டாங்க அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உயர்நீதிமன்றம் தானே வந்து ஒரு குழு அமைக்குது, காவல்துறை அதிகாரியின் தலைமையில அமைச்சிருக்கு. இப்போ இவங்க சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு என்ன ரீசன் சொல்லி எஸ்ஐடி வேண்டான்னு சொல்லுவாங்க? அது ஒன்று இருக்குல்ல. இந்த ஆஃபீஸர் வந்து இதுக்கு முன்னாடி பயாஸ்டா இருந்திருக்கிறாரு, இல்லை இப்படி இருந்திருக்கிறாரு அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லணும்ல. என்ன காரணம் சொல்லுவீங்க? உங்ககிட்ட உங்க தரப்புல இருக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் கேட்டிருக்காங்க.
தமிழ்நாடு காவல்துறை மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
போய் சொல்லட்டும்ன்ற சொல்லட்டும். நீ அங்க போய் சொல்லும் பொழுது சுப்ரீம் கோர்ட்டு உனக்கு அதுக்கு ஒரு பதில் சொல்லும்ல, அப்ப நீ அம்பலப்படுவல்ல. அதுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நேர்மையான அதிகாரி தலைமையில உயர்நீதிமன்றமே நியமிச்ச பிறகும் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நீ ஓடுற. அப்போ எனி ஹெல்ப் ஷாலினி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி காரன் வரான், அதிமுக காரன் வரான், பிஜேபி ஆதரவாளர்கள் சங்கிகள்லாம் வந்து பொதுநல வழக்குன்னு போடுறாங்க. விஜய் மேல அப்படி என்ன அக்கறை? விஜய் தன்னுடைய கொள்கை எதிரின்னு பிஜேபியை சொல்லி இருக்கிறாரு.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஜோசப் விஜய்ன்னு அவரை ரொம்ப
பிஜேபி காரன் இப்ப கேஸ் போடுறான் வந்து. எச் ராஜா எவ்வளவு நக்கல் பண்ணியிருக்காரு, எவ்வளவு பண்ணியிருக்காரு. இப்போ கொள்கை எதிரின்னு சொன்ன விஜய் சொல்றாரு பிஜேபியை பார்த்து. அந்த பிஜேபி விஜயை காப்பாற்றுவதற்காக எஸ்ஐடி கூடாது. நான் என்ன கேட்கிறேன், உன்னை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டான், பிஜேபியும் விஜய் கட்சியும் ஆப்போசிட்ல நிக்குது. இப்ப இவரை வந்து விசாரிக்கிறதுக்காக, விஜய் விசாரிக்கிறதுக்காக ஒரு குழு அமைக்கப்படும் பொழுது அந்த குழு வேண்டாம் அப்படின்னு பிஜேபி காரன் ஏன் ஓடி வரான்? அதிமுக காரன் எதுக்கு வாங்க வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறான்? அப்ப இது எல்லாமே கொலகார கும்பல்னு சொல்றேன்.
இன்னும் சொல்ல இல்ல, நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, நீங்க கொலைகார கும்பல்னு அவங்கள சொல்றீங்க. நயினார் நாகேந்திரன் நேற்று பிரஸ் மீட் பார்த்திருப்பீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நாற்பத்தி ஒரு பேரை மிதிச்சே கொன்றிருக்காங்க.
யாரு? நயினார் நாகேந்திரன் சொல்வாரா?
விஜய் அங்க சந்திக்க, அந்த மக்களை சந்திக்க போனா அவரையும் கூட அடிச்சு கொன்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
யாரு? யாரு விஜயை அடித்து கொல்ல போவர்கள்? யாரு? விஜயோட கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேரை மிதிச்சு கொண்டது யாரு? நயினார் நாகேந்திரன் சொல்லணும்ல, சொல்லுவாரா? அதை சொல்ல சொல்லுங்க. யாரால் விஜய்க்கு ஆபத்து?
விஜய் சொல்றாருல, அந்த மாதிரி சொல்றாரோ என்னமோ. விஜய் விஜய் சொல்றாருல்ல, உண்மை என்னன்னு மக்களுக்கே தெரியும்,
என்னது என்னன்னு சொல்றா, விளக்கு என்னன்னு தான் கேக்குறோம் விஜயை பார்த்து.
தெய்வங்களே உண்மையை சொல்றாங்க.
இதை இதை நீ கோர்ட்ல போய் சொல்லு. இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கீங்கல்ல, கான்ஸ்பிரசி தியரி ஒண்ணு சொல்றீங்கல்ல, அதை சொல்லும் போது சுப்ரீம் கோர்ட் மூஞ்சிலே அடிக்கும்ல. எந்த ஆதாரத்தின் அடிப்படையில நீ சொல்ற? ஆதாரத்தை கொடு. நீ ஒண்ணு சொல்ற, நீ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற, அந்த குற்றச்சாட்டுல ஏதாவது முகாந்திரம் இருக்குன்னு நீ டாக்குமெண்ட் கொடுத்தாதானே நீ சொல்றதை கேட்பாங்க. வாய் இருக்குன்னு யார் வேணாலும் எதை வேணாலும் சொல்லலாம்ல. அது அப்படி அதை அப்படியே ஃபாலோ பண்ணுச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து
ஆனா தவெக தரப்புல உயர்நீதிமன்றத்துல வந்து சொல்றாங்கல்ல, இது ஒரு விபத்து தான், இதுக்கு எப்படி நாங்க பொறுப்பேற்க முடியும்?
ம் இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இங்க வந்து மக்கள் கிட்ட வந்து மக்களுக்கு உண்மை தெரியும், கரூரில் மட்டும் இப்படி நடந்தது ஏன்னு மக்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன டைலாக உயர் நீதிமன்றத்துல போய் சொல்ல வேண்டியதுதானே. அங்க போய் நீ என்ன சொன்ன? இது ஒரு விபத்து. ஏன் நீ ஹைகோர்ட்ல இது ஒரு விபத்துன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் நீ என்ன சொல்ற? சமூக விரோதிகள் இதுல வந்திருக்க வாய்ப்பு இருக்கு, இதுல வந்து ஒரு சதி இருப்பதை வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்ற. ஏன்னா உயர் நீதிமன்றத்துல இப்படி சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல போய் இப்படி சொல்றியேன்னு கேட்க மாட்டாங்களா? உன்னை அறிவு இருக்கிறவங்க கேட்பாங்களா மாட்டாங்களா?
இல்ல, அத இப்ப தவெக தரப்பு இல்ல, ஹேமமாலினி குழுவே தானே சொல்றாங்க.
இதே கான்ஸ்பிரசி தியரி ஏன் அதெல்லாம் ஒரு குழுன்னு வந்து அதுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்களாம் ரொம்ப நேர்மையானவர்களா, அப்பழுக்கற்றவர்களா, நீதிக்காக போராடுதா? நீங்க நான் கேட்கிறேன் பிஜேபி குழு, நான் கேட்கிறேன். ஏங்க இவ் நான் பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்ல அவ்வளோ பிரச்சனை இருக்குது, பிஜேபி காரனால அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, அப்பெல்லாம் வராத ஹேமமாலினி குழு இப்ப மட்டும் வருது. கொள்கை எதிரின்னு விஜய் சொல்லிட்டாரு, விஜயை காப்பாத்துறதுக்காக பிஜேபி ஓடி வருது அப்படின்னு சொன்னா, இங்க தமிழ்நாட்டில் ஓட்டு பொறுக்குவதற்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவோம்னு பிஜேபியும் ஏடிஎம்கேவும் சொல்லுது. இங்க வந்து சதி நடந்திருக்கும்னு சொல்லிவிட்டு இது ஒரு விபத்துன்னு சொல்லிவிட்டு மக்கள் கிட்ட போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட போய் தெரியும் நடக்கக்கூடாதது நடந்து விட்டது, ஆனா அதுக்கு பொறுப்பேற்றுக்க மாட்டேன், சாரி சொல்ல மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா விஜய் உட்பட அதிமுக பாஜக எல்லாமே கொலைகார கும்பல்னு தான் சொல்றேன். ஏங்க, கத்தி எடுத்து கொலை செய்பவன் மட்டும் கொலையாளி அல்ல. அந்த கொலைக்கா அப்படி ஒரு கொலை நடந்ததை நினைத்து வருந்தாதவன், அதுக்கு ஒரு நீதி வேண்டும்னு நினைக்காதவன், இறந்த உயிர்களுக்காக துடிக்காதவன் எல்லாருமே இன்டைரக்டா கொலைகாரர்கள் தான்.
இல்ல, அது போன்ல பேசியிருக்காருல்ல, வீடியோ கால்லாம் பேசியிருக்காரு.
ஆஹ் அதுதான் சொல்றேன். செத்த அன்னைக்கு நீ ஓடி வந்துட்ட.
பத்தாம் நாள் முடிஞ்சு நீ வந்து துக்கம் விசாரிக்கிற.
வலி, அவ்வளோ வலி, வலி மட்டும்தான்.
என்ன அவன் பத்து நாள் பத்து நாளும் ஒரு துக்கம் நடந்து விட்டால் பத்து நாளும் ரூமுக்குள்ள உட்காந்து ஒருத்தன் அழுதுகிட்டே இருப்பானா, அவன் லீடர் மெட்டீரியலா? லீடர் மெட்டீரியலா என்னன்னு என்னன்னு போட்டாரு?
மூணாவது நாள் வீடியோ போட்டார். சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னு எண்ணம் இருந்தா.
அதான் சொல் அதான் சொல்ல வரேன். நீ மண் விஜய் ஒரு மனிதனே கிடையாது, சைக்கோபாத். ஒரு சைக்கோபாத். ஏன் சொல்றேன்னா, அந்த வண்டிக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு தன்னுடைய ரசிகர்களை முன்னாடி நிக்க வச்சுட்டு வண்டிக்குள்ள உட்காந்துட்டு லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு குரூரமா சிரிச்சாங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி ஒரு சதித்திட்டம் இருக்குன்னு நான் சொல்றேன். இப்படி யாராவது சிரிப்பாங்களா? உன்னை பார்க்க வந்து உன்னுடைய பல கூட்டங்கள்ல மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க, அடிபட்டு செத்துருக்கிறாங்க, அதுலயும் மயக்கம் போட்டு விழுந்து செத்துருக்கிறாங்க. அதையெல்லாம் நீ மூடி மறைச்சிட்டு திரும்ப திரும்ப ஒரு சைக்கோத்தனமா நீ நடந்துக்கிற. உனக்கு கூட்டம் வேணும்னு சொல்லிட்டு நீ ஆள் செட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிற.
இல்ல, அந்த சீன் வந்து படத்துக்காக எடுத்ததோன்ற சந்தேகம்லாம் இப்ப எழுப்புறாங்க.
அந்த எஸ்ஐடி வேண்டாம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வேண்டாம், உண்மையை மறக்க முயற்சி பண்றாரு.
ஆ.
அதுல விஜயனுடைய தவறு இருக்குது, விஜயனுடைய அலட்சியத்தினாலதான் ஒரு குரூர சிந்தனால இந்த மரணம் நடந்திருக்குது. அதை மறைப்பதற்காக விஜய் இந்த மாதிரி ஒரு சதித்திட்டம் தீட்டுறாருன்னு நான் சொல்றேன். ஏன் நீ எஸ்ஐடி வேண்டாம்னு சொல்லிட்டு குடு குடு குடுன்னு ஓடுற, சிபிஐ கொடுங்கன்னு சொல்லிவிட்டு?
இல்ல, என்னை நம்பி வந்த மக்கள்னு அவர் சொல்றாருல்ல, அந்த
அதுக்கு என்னை நம்பி வந்த மக்கள் இப்படி ஆயிட்டாங்கன்னா நீ எப்படி அதுக்கு நடந்துகிட்ட? அன்னைக்கு ஓட்டி அன்னைக்கு ஓடி வந்தியா இல்லையா சார்? அன்னைக்கு ஓடி வந்தானா இல்லையா?
இல்ல இல்ல இப்ப பத்திரிகையாளர் சந்திச்சு அருண்ராஜ் ஐ ஐஆர்எஸ் அவர் பேசினார் இல்லையா?
ரெண்டு இடத்துல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க.
நான் ஃபோன்ல பேசின எல்லா மக்களும் உங்கள் மீது தவறு இல்லை சார், நாங்கள் உங்களை நம்புகிறோம், உங்கள் பக்கம்தான் நிற்கிறோம்னு பேசினாங்க.
ஒரு சாத பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் துக்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள், ஒரு அதிர்ச்சியில் இருக்கக்கூடிய மக்கள், அவங்க கிட்ட போயிட்டு நீங்க அரசியல் பேச முடியுமா? அவங்க பேசுவாங்களா? அப்படி அந்த துக்கத்திலும் அரசியல் பேசின ரெண்டு மூணு ஃபேஸை பார்த்தோம், பாதிக்கப்பட்டவங்களே பார்த்தோம். அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு. பாதிக்கப்பட்டவங்க, சோகத்துல இருக்கவங்க, துக்கத்துல இருக்கிறவங்க இழவு வீட்டுல எப்படி சார் அரசியல் பேசுவாங்க? அப்போ உட்காந்துக்கிட்டு எப்படி சார் ஒரு கேள்வி கேட்பாங்க? இப்போ அந்த குடும்பத்திற்கே எதிர் எதிரியாவே ஒருத்தன் இருந்திருப்பான் சார், செத்து போறதை தெரிஞ்சு வந்திருப்பான். அப்போ அவனை சொக்காயை பிடிச்சி அடிப்பாங்களா? இல்லைன்னா அந்த துக்கத்துல நீ இப்படி பண்ணியிருக்க வேணாமே, இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படிதானே கேட்பாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா போயிட்டான்ல அப்படின்னு தான் கேட்பாங்க. அவனை சொக்காயை பிடிச்சி அடிக்கிறது, பெரிய கலாட்டா பண்றதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ துக்கத்துல இருக்கிறவங்க வீட்டுல போயிட்டு நான் அவங்களெல்லாம் பார்த்தேன், அவங்க விஜய் உங்க மேல தப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு வெக்கமே இல்லாம சொல்றீங்களே, அசிங்கமா இல்லையா? உன்னை பார்க்க வந்த லட்சக்கணக்கான மக்கள் அங்க இருக்கிறாங்கல்ல, கூட்டத்துல நசுங்கி உயிர் பிழைத்து வந்தவர்கள் இருக்காங்களா, அவங்க கிட்ட போய் பேச அவங்க கிட்ட போய் பேசினா மூஞ்சில காரி துப்பிடுவாங்க. நீ எந்த அளவுக்கு அயோக்கியத்தனம் பண்ணின, நீ கூட்டத்தை கூப்பிடுறது கூட்டுறதுக்காக ஆளை கூட்டிட்டு வந்துட்டு அவங்க அம்மோன் அவங்க செத்து போனோன்னா அம்போன்னு விட்டுட்டு ஓடி வந்துட்டீங்க உங்க கும்பல் எல்லாமே. ரெண்டு இடத்துல பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்களே சார், ஏன் சார் ஒரு இடத்துல கூட பதில் சொல்றதுக்கு கூட விஜய்க்கு வந்து அறிவு இல்லையா, மனிதம் இல்லை இல்லையா? ரெண்டுமே இல்லை, அறிவும் இல்லை மனிதமும் இல்லை விஜய்க்கு. ஒரு பத்திரிகையாளர்கிட்ட ஒத்த வரி பேச தெரியாது சார் ஒரு தலைவன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை சொல்லிக்கிறவனுக்கு.
இவன் ஈகோல கட்சி ஆரம்பிச்சிருக்கான் சார். அந்த கட்சியில இருந்து வெளில வந்தவங்க கிட்ட கேளுங்க, விஜய் எதுக்காக கட்சி தொடங்கினான்னு சொல்லுவாங்க. கழுவி கழுவி ஊத்துவான்.
ஈகோனா பர்சனல் ஈகோவா?
ஆமா, அதனால கட்சி எதுக்கு ஸ்டார்ட் பண்ணான்னு நீங்க நினைக்கிறீங்க? மக்களை காப்பாத்துறதுக்கா? மக்களை காப்பாத்தணும்னா அந்த ஓடி போனிய பேடி. மக்களுக்கு வந்து அடிப்படை தேவைகளை கொடுத்து நான் இதையெல்லாம் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன்னு தானே நீ பேசின. நீ தானே தண்ணி இல்லைன்னு தண்ணி இல்லைன்னு தூக்கி போட்ட. ஒரு குழந்தைய காணணும்னு நீ தானே சொன்ன. அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குங்கிறத தெரிஞ்சுதானே மைக் ஆஃப் பண்ணிவிட்டு தப்பக்கணும் உள்ள போய் உட்காந்துக்கிட்ட. அங்கிருந்து எதுக்கு வேக வேகமா பிணங்கால் புடனையில தெறிக்க ஓடி வந்த நீனு?
இல்ல, இன்னொரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது.
உன்னுடைய நான் என்ன சொல்றேன், அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னு உனக்கு தெரியுது. ஏற்கனவே உன்னுடைய பல கூட்டங்கள்ல அசம்பாவிதம் நடந்திருக்குங்கிறதும் தெரியும். நீ ப்ரிகாஷனரி மெஷர்மெண்ட் எடுக்கல, புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணல, ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணல. போலீஸ் உனக்கு வந்து கட்டளைகள் விதிக்கும் பொழுது நீங்க இப்படிதான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணுங்கும் போது நக்கல் நையாண்டி அடிச்ச, என் குடும்பத்தை பார்ப்பதற்கு நான் ஏன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், நான் வருவேன் அப்படின்னு நீ பேசின. ஆனா இப்ப நீ என்ன சொல்லியிருக்க, கரூர்ல நான் பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுங்க போலீஸ் ஆபீசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் போட்டு நீ லெட்டர் கொடுத்துருக்க. உனக்கு கண்டிஷன் போடும் பொழுது காவல்துறை, அப்பா விஜய் நீ இப்படி வாப்பா, இத்தனை மணிக்கு வாப்பா, சொன்ன டைமுக்கு வாப்பா, இந்த இடத்துல நில்லுப்பா, இந்த மணிக்கு வேணா இங்க வாப்பா அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு மட்டும் இத்தனை கட்டுப்பாடுகளை காவல்துறையினர் விதிக்கிறார்கள்னு ஒப்பாரி வச்சுட்டு இப்ப நீ போய் என்ன சொல்லியிருக்க, என்னுடைய ரசிகர்களே என்னை பின்தொடராமல் பார்த்துக்கோங்க, பத்திரிகையாளர்களே என்னை பின்தொடராமல் பார்த்துக்கோங்க, நான் நிக்கிற இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டருக்கு யாருமே இல்லாம பார்த்துக்கோங்க, நீ இப்ப கண்டிஷன் போடுறியே. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, என்னை நம்பி வந்தவர்கள் அந்த குடும்பத்திலேயே இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் சொல்ற, விஜய் மக்கள் நலனுக்காக கட்சி தொடங்கல, மக்களை அரசியல் படுத்துறதுக்காக கட்சி தொடங்கல. ஏன்னா மக்கள் நலன் மேலேயும் அவனுக்கு அக்கறை கிடையாது, அரசியல்னாலும் என்னன்னு தெரியாது. மக்கள் நலனுக்காக இவன் வந்து கட்சி தொடங்கி இருந்தால் அங்க மக்கள் பாதிக்கப்படும் போது விட்டுட்டு ஓடி வந்திருப்பானா? தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அடுத்த கட்டத்தில் இருப்பவர்களை முடுக்கி விட்டு என்னன்னு போய் பாருன்னு ஒருத்தன் சொல்லாமல் இருந்திருப்பானா? இவன் சொல்லல. அடுத்த அந்த அடுத்த லெவல்ல இருக்கிறவங்க எல்லாருமே அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. ஒரு தலைவன் இப்படி இருப்பானா சார்? நான் கேட்கிறேன் சார், இப்போ ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு துக்கம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வீட்டில் ஒரு வளர்ந்த பிள்ளைங்க இருக்கிறாங்க, இப்போ நீங்க வேற ஏதோ வேலையா இருந்துட்டீங்க, இல்லை நீங்க போக முடியாத சூழ்நிலைன்னா உங்க வீட்டில் இருக்கவங்ககிட்ட என்ன சொல்வீங்க? பக்கத்துல இருந்து நடந்துச்சு, நீங்க எதாவது போய் ஏதாவது வேணுமா, ஹெல்ப் வேணுமான்னு கேட்டு என்னன்னு போய் பாரு பண்ணுவீங்கன்னு உங்க வீட்டில் இருக்கவங்க நீங்க சொல்லுவீங்களா மாட்டீங்களா?
சொல்லுவேன்.
உங்க இப்போ அதே வயசு பசங்க இருக்காங்க, உங்க வயசு உங்க வீட்டில் இருக்க பசங்க என்ன பண்ணுவாங்க, நீ போய் பேசு, ஏதாவது வேணுமான்னு கேளு, ஃப்ரெண்ட்லியா இரு அப்படின்னு நம்ம சொல்லுவோமா மாட்டோமா? ஒரு சாமானிய மக்கள் நம்மளுக்கு இருக்கக்கூடிய உணர்வை விட பல மடங்கு ஒரு லீடர் அப்படிங்கிறவனுக்கு இருக்கும் பொழுது அது இவன் வரல சார், கேட்டா கூட்டம் கூடிரும், குமாலம் கூடிரும், இவன் ரசிகர்கள்னாலே இவனுக்கு உயிருக்கு ஆபத்து, இப்படி எல்லாம் நீங்க வந்து தேரி எழுதுறீங்க. இவனுடைய நிர்வாகிகளை கட்சியில் பொறுப்புல இருப்பவர்களை அனுப்புறதுல விஜய்க்கு என்ன சிக்கல்? அதுக்கு பதில் சொல்லணும்ல
இல்ல, அவங்க மாவட்ட செயலாளர் மனைவி பேட்டியே ரொம்ப அதிர்ச்சி தானே இருந்துச்சு.
சார். அவங்களை இப்போ நீ கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரணை நடத்தினா சார், வெளியில மைக்ல என்ன வேணாலும் சொல்லிடலாம். காவல்துறை விசாரணையிலையும் கோர்ட்லயும் போகும்போது வாயில இருக்கிறதுங்கிறதுக்காக எதுவுமே சொல்ல முடியாது. அப்ப மதியனோட ஒய்ஃபை போய் கோர்ட்ல சொல்ல சொல்லும்போது தெரிஞ்சு போயிடும், அந்த அம்மா வந்து போய் சொல்றாங்களா உண்மை சொல்றாங்களா, அங்க போய் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போறாங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். சார் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், இதுக்கு பதில் சொல்லிடுங்க. விஜய் வந்து இதுல விஜய் நடந்த சம்பவத்திற்கு விஜய்க்கு தார்மீக பொறுப்பே இல்லையா? ஏன் அவருடைய கட்சியில ரெண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடியவர்களை அனுப்பி எந்த நடவடிக்கையும் அன்னைக்கு எடுக்கல? அன்னைக்கு நைட்டே எல்லாரும் ஓடி போயிட்டாங்களே சார், ஏன் இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க எனக்கு. எனக்கு இதுக்கு பதில் சொல்லிடுங்க சார்.
இல்ல, பொறுப்பு விஜய்க்கு மட்டும்தான் இருக்கா?
சார் சார் அரசுக்கு பொறுப்பு இருக்குங்கிறதுக்கு நான் ரெண்டாவதுக்கு வரேன், உங்களுக்கு இந்த பதிலுக்கு வரேன்.
அரசுக்கும் இருக்குல்ல.
அரசுக்கு நான் அதை தான் திருப்பி கேட்டேன். அரசு பொறுப்போட உனக்கு கட்டளைகள் விதிக்கும் போது நக்கல் நையாண்டி பண்ணிடியடா போயிட்டு, நான் எதுக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நீ கேட்டியா இல்லையா?
நாங்க என்ன பாலைவனத்திலேயா போய் கூட்டம் போட முடியும் அப்படின்னு கேட்டாங்க.
இப் இப்போ அரசு பொறுப்போட உன்னை பற்றியும் உன்னுடைய ரசிகர்கள் பற்றியும் ஆய்வு செய்து இப்படியெல்லாம் இவங்க சொசைட்டிக்கு வந்தா நடந்துப்பாங்கிறதால உனக்கு கண்டிஷன் போட்டாங்க. அப்போ அரசு பொறுப்போட நடந்திருக்கும் பொழுது விஜய் நீ ஏன் பொறுப்போட நடந்துக்கல? விஜய் மட்டும் காரணமானு கேக்குறீங்களா? அப்போ ஒரு சம்பவம் நடந்தா ஒருத்தர் மட்டும்தான் பொறுப்பா இருக்க முடியுமா? இப்ப மட்டும் கூட்டு பொறுப்பு எடுத்துக்கிட்டு வர்றீங்க. அப்ப அந்த கட்சியில இருப்பவர்களுக்கு வந்து பொறுப்பே இல்லையா சார்? ரொம்ப சிம்பிள் சார். அன்னைக்கு நடக்குது இல்ல சார், அன்னைக்கு நடக்குது. விஜய் ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே முப்பது பேர் இறந்து போயிட்டாங்கன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு. அப்பயே தெரிஞ்சிச்சு முப்பது அப்படிங்கும்போது எவ்வளவு சீரியஸான விஷயம்னு. ஏன் தவெகவில் இருக்கக்கூடிய விஜய் வந்தாதான் கூட்டம் கூடிரும்ன்றீங்க? அந்த ஆளுக்கு ஒத்த வரி பேச தெரியாது, ஓடி போயிட்டான். அட்லீஸ்ட் திருச்சியிலையாவது ஸ்டே பண்ணி அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கணும்னு செஞ்சிருக்கலாம், செய்யல. நிர்வாகிகளையும் அனுப்பல. ஏன் அனுப்பல? இப்போ அதையெல்லாம் விசாரிப்பதற்கு ஒரு குழு அமைக்கும் பொழுது அரசு தரப்புல அலட்சியம் இருந்து தவறுகள் இருந்தாலும் அந்த குழு சொல்ல போகுது இல்லையா? அந்த அமை விசாரணை அமைப்பு சொல்ல போகுது இல்லையா? அப்படி ஒரு விசாரணை அமைப்பு அமைச்சோன்னே ஏன் அந்த அமைப்பு விசாரிக்க கூடாதுன்னு போய் தடை வாங்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். இதுக்கு பதில் சொல்ல முடியுமா விஜயால? பர்சனல் ஈகோக்கு கட்சி தொடங்கிட்டு ஒரு முன்னால எத்தனை பேர் வந்து வாழ்வாதாரம் இறந்து போயிட்டாங்க. அவங்க எங்கெல்லாம் கூட்டம் நடத்துறாங்களோ அங்க கடை உடஞ்சு போயிடுதுன்றாங்க. பாவம் எம்எஸ்எம்இ ஒரு சின்ன தள்ளு வண்டி வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் வந்து நாசமா போயிடுறாங்க, தொழில் போயிடுது, நிறைய பேர் மயக்கம் போட்டு வளர்றாங்க, அடிப்படுது, இப்போ உயிர் போயிடுச்சு. விஜய் தன்னுடைய பர்சனல் ஈகோக்காக கட்சியை தொடங்கி இருக்கிறார், அதுதான் உண்மை. இதே இன்னும் கொஞ்சம் நல்ல வெட்ட வெளிச்சமா ஆகி போயிடும். ஏங்க அந்த ஜனநாயகன் படத்தை ஹீரோயின்னு சொல்றாங்க, எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்து தான் வந்து இவர் வந்து அரசியல்ல வந்து கண்டினியூ பண்ணுவாரா மாட்டேன் மாட்டேனான்னு சொல்லுவாரு, சொல்லுவேன் அப்படின்னு சொன்னாருன்னு அந்த படத்தோட ஹீரோயினே சொல்றாங்க. இது ஒரு சாட்சி. அந்த ஆளுக்கு கட்சி நடக்கணும்னு தெரிஞ்சுதான் கட்ட கட்சியை வந்து கட்டமைப்பை வந்து வலுப்படுத்தியிருப்பான். அதை பண்ணல. அப்ப இதை பண்ணலைங்கும் போது நான் எதுவுமே பண்ண மாட்டேன், அப்படியே உட்காந்துன்னு இருப்பேன், என்னை தூக்கின்னு போய் முதலமைச்சர் சீட்ல உட்கார வைங்கன்னு ஒருத்தன் சொல்றான்னா
மக்கள் செல்வாக்கு இருக்கு, மக்கள் கூட்டம் வருது.
சார் மக்கள் கூட்டம் வருதுங்கிறதுக்காகவே இந்த எக்ஸாம்பிள்லாம் சொன்னா எப்படி இருக்கும்னு தெரியல. ஒருத்தன் ரோட்ல அம்மனமா போறான்னு வச்சுக்கோங்களேன், அவனை கேலி பெண் கிண்டல் பண்றது கூட ஒரு நூறு பேர் நிப்பாங்க சார்.
இல்ல அப்படி இல்ல, விஜய் பெரிய ஸ்டார்னு சொல்றாங்களே,
இல்ல நான் ஒரு சார் அவர் ஸ்டாரா இருக்கட்டும் சார், ஆனா நீ ஆட்சியில் வந்து உட்கார்றதுக்கு முதலமைச்சரா இருக்கிறதுக்கு எனக்கு
உச்சத்தை விட்டு வந்திருக்காரு.
அப்புறம் அதாவது இந்த பாருங்க, நான் என்ன கேட்கிறேன், கூட்டம் வருதுங்கிறதுக்காக ஒருத்தனை லீடரா ஏத்துக்க முடியாது சார். லீடர்னா என்ன சார்? ஒரு பிரச்சனை வரும்போது ஓடி போயிட்டான் சார், அவன் எப்படி சார் லீடரா இருப்பான்? அவன் அவனுடைய கூட்டத்தில் வந்தவங்க பாதிக்கப்பட்டாங்க சார். ஒரு குழந்தைய காணோம் நீ ஏன் சொன்ன? என்ன ஒன் ஹவர்ல முப்பது பேர் இறந்து போயிட்டாங்கன்னு உனக்கு நியூஸ் வருது, நீ ஏன் ஓடி போன? ஏன்டா நீ ஓடி போனன்னு விஜய கேட்கிறோம். உன்னால திருச்சியில ஸ்டே பண்ணியோ இல்ல நீ சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட ஸ்டே பண்ணியோ அதுக்கான நடவடிக்கையை நீ ஏன் எடுக்கல? ஏன் உங்களுடைய ஆளுங்க யாரும் வரல? ஏங்க இப்போ ஒரு பிரச்சனை நடந்துச்சுங்க, இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, நான் உடனே வந்து என்ன என்ன ஆச்சுங்க சார் அப்படின்னு நான் வந்து கேட்கணும். நான் கேட்காம ஓடி போய் ஒளியிறேன்னா உங்களுக்கு ஏற்பட்ட ஆபத்துக்கு ஏதோ ஒரு விதத்தில் நான் காரணம்னு தானே அர்த்தம். இப்போ வண்டியில போறோம், உங்க வண்டியை நான் இடிச்சுட்டேன், இடிச்சுட்டு நான் கம்முன்னு போறேன் அப்படின்னா நான் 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 என் மேல தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். இல்லைன்னா நான் வண்டியை நிறுத்தி ஐயோ என்னங்க ஆச்சு சாரிங்க நான் பார்த்து தான் வந்தேன், இருந்தாலும் இந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்னு நான் பேசுவேனா இல்லையா?
ஒரு ரெண்டு மூணு நாள் சைலன்ஸ், என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க
ஏங்க என்ன பண்றதுன்னு தெரியலையா? என்னங்க உச்ச நடிகர் உச்ச நடிகர்ன்றீங்க, அவ்வளவு செல்வாக்கு இருக்குன்றீங்க, உங்ககிட்ட அவ்வளவு பணபலம் இருக்கு, படபலம் இருக்கு, ஒரு அதை தான் சொல்ல வர பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது ஒரு மனிதனாக ஒரு ஒத்த வரி சொல்ல தெரியல அப்படின்னு சொன்னா, திரும்பவும் சொல்றேன், விஜய் லீடர் மெட்டீரியல் கிடையாது, ஒரு மனிதனே இல்லைன்னு சொல்றேங்க.
இல்ல அவங்க இருந்தாங்கன்னு சொல்றேன். ஒருவேளை ஸ்கிரிப்ட் கிடைக்காம இருந்திருக்கலாம்.
ஒரு நார்மல் மனுஷங்க, ஒரு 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 ஹைக்யூ லெவல் குறைவா இருக்கக்கூடிய ஒரு மனிதரை கூட நீங்க எடுத்துக்கோங்க, அவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ அவங்க பக்கத்துல ஏதோ ஒரு யாருக்கோ ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டாங்க ஆபத்துனா இவங்க போய் ஓடி போய் ரெஸ்கியூ பண்ணுவாங்க. சின்ன குழந்தைய எடுத்துப்போம், அதுங்களுக்கு ஒண்ணுமே தெரிய போறது கிடையாது. ஆனா யாரா கீழே விழுந்துட்டாங்கன்னா போய் தொடச்சி விடுறது, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்கறதுங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு இருக்கக்கூடிய மூளை வளர்ச்சி கூட விஜய்க்கு இல்லையான்னு நான் கேட்கிறேன் சார். பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்க, ஒரு பதில் சொல்ல தெரியாதா? ஒரு பதில் சொல்ல தெரியாதா? ரொம்ப சிம்பிள். இந்த நாட்டிலேயே ரெண்டு
இல்ல அப்படியா அப்படிலாம் நீங்க அண்டர் எஸ்டிமேட் பண்ணீங்கன்னா,
அண்டர் எஸ்டிமேட் நான் பண்ணல, நீ அவ்வளவு பெரிய ஒரு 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 மனிதன் படைத்தவன்.
இல்ல இத்தனை படங்கள் நடிச்சிருக்காரு, இவ்வளவு பெரிய ஸ்டாரா இருக்காரு.
அந்த அத்தனை படங்களுக்கும் கதை வசனம் எழுதி அந்த கதை கரு அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆழமான அரசியல் சமூக புரிதலை இவர் தான் எழுதினாரா?
இல்ல ஏதோ ஒண்ணு ஒரு கதையை கேட்டு முடிவு பண்றாருல்ல, ஒரு கதையை கேட்டு முடிவு பண்ணணும், நடிக்கணும்.
ஓ அப்ப அவர் முடி அவர் சார் அதாவது அவர் ஒரு ஃபீல்டுல இருக்காரு, அவர் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நீங்க ஒரு தொழில் பண்ணலாம், நான் ஒரு தொழில் பண்ணலாம், ஒருத்தர் வேலை செய்யலாம், அவங்கவுங்க அவங்களுடைய தொழில்ல அவங்கவுங்க இருப்பாங்க. ஒரு ஒரு தொழிலதிபராக இருக்கிறது, ஒரு வேலையாக இருக்கிறது, ஒரு ஆசிரியராக இருக்கிறது, வந்து ஒரு கார்பெண்டராக இருக்கிறது, இது எல்லாவற்றையும் தாண்டி எல்லோரும் என்னவா இருக்கணும், ஒரு மனிதனாக இருக்கணும். அப்படிங்கும் பொழுது உன்னுடைய கூட்டத்தில் வந்து இப்படி ஆயும் உன் கண்ணுக்கு முன்னாடியே இப்படி ஆவறாங்கிறது தெரிஞ்சும் நீ எப்படி அங்கேருந்து ஓடி வந்தங்கிறதாங்க என்னுடைய ஒரே கேள்வி.
இப்போ ஒரே கேள்வி அதானா?
ஆமா, நீ போய் சொல்லு. இப்ப எஸ்ஐடில கேட்பான்ல, நீ ஏன்டா அங்கேருந்து ஓடி வந்தேன்னு. நீ அதனாலதான் எஸ்ஐடி வேண்டான்னு சொல்ற. ஆனா எஸ்ஐடி அமைச்சோம் அப்படின்னா ஒரு இடைக்கால அறிக்கையாவது அவங்க கொடுத்துருவாங்க, உனக்கு அப்ப அதுல நீ அம்பலப்பட்டு போயிடுவ அப்படிங்கிறதுக்காக நீ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே அது நடக்கக்கூடாதுன்னு நீ தடை வாங்குறனா, நீ இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் மீது அக்கறை உள்ளவனான்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
சரி, நீங்க இவ்வளவு கேள்வி விஜய் மேல கேக்குறீங்களே, இப்ப எடப்பாடி சொல்றாரு பிள்ளையார் சுழி போட்டாச்சு, பெரிய கூட்டணி அமைய போகுது, கொடி பறக்குது பாருங்கன்னு தவெக கொடியை காட்டுறாரு.
கூவத்தூர் வழி
பாஜக வாண்டடா வந்து விஜய் ஆதரிக்கிறாங்க.
அதான் சொல்றேன், அதான் சொல்ல வரேன். கூவத்தூர் வழியாக வந்த எடப்பாடி பழனிசாமியால் இவ்வளவுதான் யோசிக்க முடியும்.
இல்ல கூட்டணி, பலமான கூட்டணின்னு ஒண்ணு இருக்குல்ல.
அதை தாங்க நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, நாற்பத்தோரு மரணங்கள் நடந்திருக்கும் பொழுது அதுக்காக நீதி வேணும்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் கோரிக்கை விட்டுட்டு இருக்கும் பொழுது எனக்கு கூட்டணி வருது அப்படின்னு சொல்லிவிட்டு வெக்கமே இல்லாம ஒருத்தனால் சிரிக்க முடியும்னா அவன் மனிதனா அவன் தலைவனா அப்படின்னு நான் கேட்கிறேன்.
இல்ல யாருமே உங்களை உங்களை எதிர்த்தா யாருமே மனுஷன் இல்லைன்றீங்களா?
அதுக்காக தான் சொன்னேன் கூவத்தூர் வழியா மனுஷன் இல்லைன்னா இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும். என்னை எதிர்க்கிறவன்லாம் மனுஷனா இல்லையே, அப்ப நான் தானே சொல்ல முடியும். மனித தன்மையோட வந்து கரெக்டா நீ வந்து எதிர்ப்ப, விமர்சனம் வைப்ப.
இல்ல இப்ப நீங்க சீமான பேசி எதிர்த்து பேசியிருக்கிறீங்க, அண்ணாமலை அண்ணாமலை எதிர்த்து பேசியிருக்கிறீங்க, அவங்க நிறைய பொய் பேசுறாங்கலாம் சொல்லியிருக்கீங்க.
ஆமா, சீமான் அயோக்கியம், அதனால பேசினேன். அண்ணாமலை அயோக்கியம் பேசினேன். ஆமா
இப்ப அந்த லிஸ்ட்ல விஜய் வைக்கிறீங்களா இல்ல எப்படி?
ஆமாங்க, அவர்களை விட கொடூரமானவன் விஜய்.
இல்ல அதை விட அதிகமா
அவங்கெல்லாம் அப்பட்டமா தெரிஞ்சிருது, இவன் தெரியல. அந்த குழந்தை முகத்துக்குள்ள ஒரு கொடூரன் இருக்கிறான், ஒரு கொலைகாரன் இருக்கிறான். உண்மை அதுதான். விஜய் அரசியலுக்கு வந்தபொழுது யாருமே நாங்க எதிர்க்கல. ஓகேங்க, வரட்டுங்க, அவர் கொள்கை என்ன முன்வைக்கிறாருன்னு பார்க்கணும். ஆனா இது கடைசி வரைக்கும் கொள்கை என்ன என்னன்னு தெரியல. ரஜினியாவது கொள்கை என்ன என்னன்னு கேட்டாங்க, தலை சுத்திருச்சு அப்படின்னா. இவன் அது கூட சொல்ல மாட்டேங்கிறான். ஏன்னா அது கூட அவனுக்கு சொல்ல தெரியல.
கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டார்ல, கொள்கை தலைவர்கள்லாம் சொல்லியிருக்காரு.
என்ன ஆஹ் இவர் இத்தனை கூட்டங்களில் பிஜேபியினுடைய எந்த கொள்கை ஆபத்தானது, பிஜேபியினுடைய எந்த கொள்கையை தவெக தன்னுடைய எந்த கொள்கையை வைத்து எதிர்க்கிறது, அந்த கொள்கை எதிரி அப்படின்னு சொல்ல அது என்ன கொள்கை அப்படின்னு பேசியிருக்கிறாரா?
பிளவுவாத சக்தி.
அதெல்லாம் டீட்டெயில்டா பேசியிருக்கிறாரா?
இல்ல பிளவுவாத சக்தின்னு சொல்றாரு.
இதெல்லாம் அது உங்களுக்கும் எனக்கும் தெரியுங்க. ஏன்னா இதை நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் பிஜேபி என்ன பண்ணுதுன்னு.
ஆஹ்
விஜய் விஜய் வண்டி மேல ஏறி நின்று என்ன அது ஸ்டண்ட் டைலாக் பேசினாருங்க, அரசியல் பேசினாரா
இல்ல மோடிஜின்லாம் பேர் சொல்லி பேசினாரு. தமிழ்நாட்டுல பாஜக ஒட்டாது, தாமரை இலையில தண்ணீர் ஒட்டாதுன்னு சொன்னாரு.
சார்? இது வந்து டைலாக், இது வந்து டைலாக் டைலாக் எழுதி கொடுத்தது எல்லாருமே சொல்லிடலாம். சரி, அவர் டைலாக் சொல்லியிருக்காரு. அரசியல் படுத்துவதுங்கிறது வேற, கொள்கை பேசுவதுங்கிறது வேற. அந்த ஒன் ஹவர் அவரால் ஒரு கொள்கை பேசிட முடியுமா? அந்த கொள்கையை எடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் பிஜேபியினுடைய எந்த கொள்கை எதிரானது, எப்படி எதிரானது, அது எப்படி பாதிக்குது, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு அரை மணி நேரம் விஜய் பேசிட்டு வர.
தவெக தலைவர்களே சொன்னாங்கல்ல, அவர் இருக்க மேடையிலேயே பாஜகவை எதிர்க்க வேண்டியது இல்லை, நாங்க சட்டமன்ற தேர்தலுக்கு போட்டியிட போறோம், திமுக தானே எதிர்க்கணும்.
அப்போ உன்னுடைய நோக்கம் என்ன? அதை தான் சொல்றோம். நீனு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சிஎம் எலெக்ஷன் இது, அதனால பிஜேபியை எதிர்க்க வேண்டாம், இப்ப அவங்கள பத்தி பேச வேண்டாம்னு விஜய் சொல்றான்னா அரசியல் தெரியவில்லை அல்லது ஏமாற்றுகிறார். அரசியலை வச்சு தன்னுடைய ரசிகர்கள் தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு ஓட்டு வாங்கினா போதும்னு சொல்லிட்டு ஏமாத்துறாரு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதுக்கு ஏடிஎம்கே வச்சு பிஜேபி உள்ள வரணும்னு நினைக்குதுங்கிறத கூடவா புரிஞ்சுக்க முடியாம ஒரு தற்குறியா தற்குறிதான் விஜய். அப்ப நீ இப்படி பேசுறேன்னா உனக்கு அது புரியலன்னு தானே அர்த்தம். பிஜேபி என்ன பிளான்ல வந்துகிட்டு இருக்கான் அவனே சொல்றான், நயினார் நாகேந்திரனே சொல்றாரு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு தான் எங்களோட இலக்கு, இருபத்தாறு இலக்கு இல்லைன்னு. ஆனா இருபத்தாறில் அதிமுக வச்சு ஏன் அவன் உள்ள வரணும்னு நினைக்கிறான்? ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அவன் வர்றதுக்கான அடித்தளத்தை அமைக்கணும்னு நினைக்கிறான். அதிமுகவை வச்சு இருமொழி கொள்கையை அபாலிஷ் பண்ணணும்னு நினைக்கிறான், என்இபியை கொண்டு வரணும்னு நினைக்கிறான்.
இப்படி பல சதித்திட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது எப்போ பிஜேபியை பத்தி எல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு விஜய் சொல்றான்னா அசிங்கமா இல்லையான்னு கேட்கிறேன். உனக்கு அரசியல் தெரியாது, உன்னுடைய பர்சனல் ஈகோக்காக நீ கட்சி தொடங்கிட்டு உயிர் பலி கொடுத்துக்கிட்டு இருக்க, மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க. எப்படி சீமான் வந்து ஒரு ஜாம்பி கும்பலை வளர்த்துக்கிட்டு இருக்கானோ அதே மாதிரி உங்க தற்கொலை கும்பலை வளர்த்துக்கிட்டு இருக்கான்னு தான் நான் சொல்றேன்.
இல்ல அந்த தற்கொலை கும்பல் யாரு? இந்த சமூக நீதி மண்ணில் வந்தவங்க தானே, அவங்களும் நம்ம மக்கள் தானே.
ஏங்க அவங்க ஜென்ரேஷன் எந்த ஜென்ரேஷனுங்க? எல்லாருக்கும் போய் அரசியல் சேர்ந்துருமா? எல்லாருமே அரசியலை கவனிப்பாங்களா? இப்ப நீங்க அந்த இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸோட உலகமே வேறமையா இருக்கு.
இல்ல அவங்கள அரசியல் படுத்துறது யாருடைய கடமை?
நான் என்ன சொக்காயை பிடிச்சி இழுத்துட்டு வந்தா சொல்ல முடியும்? பரப்புரை அரசியல் அப்படிங்கிறது ஒரு பரப்புரை மேற்கொண்டுகிட்டே இருப்போம். அந்த பரப்புரை எப்படியாவது அவங்க காதுல விழணும். ஆனா அவங்களுடைய உலகம் என்னவாக இருக்கிறதுன்னு தான் நம்ம இப்ப கேட்கிறோம். இப்போ ஏங்க நாங்க வந்து பரப்புரை பண்ணிக்கிட்டு இருப்போம், ஒருத்தன் காதுல விழல, அவன் காதுல விழல, அதனால நீ வந்து சத்தமா பேசல, நீங்க என்ன வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இல்ல அப்ப தப்பு யார்கிட்ட இருக்கு?
நாங்க எங்களால் முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்கோம். நீ ஒருத்தனை தலைவன்னு தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்க, அவன் ஏன்டா பேசலன்னு நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க பேசுனது அவன் காதுல விழ வேண்டாமான்னு கேக்குறீங்க. அது எல்லாமே டூ கே கிட்ஸா இருக்குது, ஜென்சி கிட்ஸா இருக்குது, அவங்களுடைய உலகமே வேறையா இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய நீங்க ஒண்ணு திரும்பவும் ஏன் நீங்க வந்து போய் ரீச் பண்ணல ரீச் பண்ணல நீங்க கேக்குறீங்க? சோசியல் மீடியா இவ்வளோ டெவலப் ஆகி இருக்கும் பொழுது அவனுடைய தேடல் அப்படிங்கிறது வேற வேற விதமாக போகிறது. அப்படிங்கும்பொழுது நம்ம இப்ப நீங்க ஒரு பரப்புரையை வந்து சில சில விஷயங்களை இப்படிதான் பண்ண முடியும்னு இருக்கு பரப்புரை. இப்ப நான் வந்து ஒரு சமூக நீதி சார்ந்து வந்து ஒரு கொள்கை இருக்கு, அதை பேசுறேன்னா அதுக்குன்னு சில விஷயத்தை தான் ஃபாலோ பண்ண முடியும். மிஞ்சி போனா ஒரு ஸ்டாண்டப் காமெடியில சொல்லலாம்.
இல்ல அப்ப நீங்க ஒரு கூட்டத்தை இழக்கிறீங்கல்ல, ஒரு கூட்டத்தை இழக்கிறீங்களே.
இல்ல நாங்க தொடர்ந்து பரப்புரை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல ஒரு சுணக்கம் இருக்குன்னு சொல்றீங்களா? கண்டிப்பா உங்களுடைய விமர்சனத்தை ஏத்துக்கிறோம், கருத்தை ஏத்துக்கிறோம். அது இன்னும் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிக்கிறோம். எங்களுக்கு உட்பட்ட சக்தியில் என்ன இருக்கோ அதை நாங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். இல்ல நான் சொல்ல வரல. அதுல தொய்வு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா? ஆமா நான் ஒத்துக்கிறேன். நாங்க இன்னுமே அதை வீரியமாக பண்ண வேண்டிய தேவை இருக்கு, அவசியம் இருக்குன்னு ஒத்துக்கிறேன். ஆனால் நீ தான் அவனோட கட்சி தலைவனாச்சே, நீ சொன்னேன்னு இலவசத்தெல்லாம் போட்டு எரிச்சாங்கல்ல, படத்துல சொன்ன டைலாக்குக்கே போய் எரிச்ச தற்குறியா இருக்கும் பொழுது நீ அரசியலுக்கு வந்த பிறகும் அரசியல் பேசாம அவங்க கிட்ட நீ வந்து சினிமா டைலாக் பேசிக்கிட்டு அடுத்தது நாங்க தான்ற என்ன என்னென்னவோ ஒரு ஒரு சேஷ்டையெல்லாம் பண்ற, அதை பார்த்துட்டு அவன் வந்து ஆர்ப்பரிக்கிறான். ஒரு அப்நார்மல் கேரக்டரா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சொசைட்டில மனிதர்கள் இருக்காங்கன்னா வேற வேற சிந்தனை அளவுல இருப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், அந்த மக்களின் மீது எனக்கு கோபம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதை பத்தியெல்லாம் நான் பேச விரும்பல. ஒரு தலைவன் இப்போ சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் வந்து திராவிட மாடல்னா என்னங்கிறத விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்ப அந்த கேடர்ல இருக்கிறவங்க, அவங்க கட்சியில கேடர்ல இருக்கிறவங்களுக்கு அது புரிய வரும். நம்ம தலைவர் இதான் சொல்லியிருக்கிறாரு, திராவிட மாடல்னு யாராவது கேட்டா இதுதான் டெஃபினேஷன், ரத்த பேதம் பால் பேதம் இல்லைன்னு சொல்றாரு அப்படிங்கிறது புரிய வரும்பொழுது அதை போய் அவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஜய் ஏதாவது பேசியிருக்காரான்னு கேட்கிறேன். சார் விஜய், நான் திரும்பவும் சொல்றேன், மக்கள் நலனுக்காக கட்சி தொடங்கவில்லை, தன்னுடைய ஈகோக்காக.
இல்ல அவர் பே சினிமா டைலாக்லாம் பேசியிருக்காருல்ல, என் பேச்சு நானே கே கேட்க மாட்டேன்.
அத அததான் சொல்ல வரேன். இவன் அவன் பேச்ச அவனும் கேட்க மாட்டான், அவன் பேச்ச அவன் ரசிகர்களும் கேட்க மாட்டாங்க. இப்போ இப்போ எதுக்காக வந்து விஜயை பத்தி பேச வேண்டிய தேவை இருக்கு, சீமானை பற்றி பேசணும், அண்ணாமலையை பத்தி பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா,
ஆனா சீமான் விஜய் எதிர்க்கிறாரு பாருங்க.
கூட்டணிக்கு வரலன்னு எதிர்த்துட்டு இருக்கான். அவன் ஒரு மானம் கெட்டவன். கூட்டணிக்கு வரலன்னு அப்புறமா தானேங்க விஜய் எதிர்த்தான். அதுக்கு முன்னாடி என் தம்பி வரட்டும் அப்படின்னு எல்லாம் போய் கட்டி தழுவி ஆறு சீமானெல்லாம் வந்து இவங்கெல்லாம் மிகவும் ஆபத்தானவர்கள் இந்த சமூகத்துக்கு அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து நம்ம வந்து அம்பலப்படுத்த வேண்டியதா இருக்கு. நீங்க அப்ப பரப்புரை சரியா பண்ணலையான்னு என்ன கேக்குறீங்க. இதுவும் ஒரு விதத்துல பரப்புரை தான். யார் ஆபத்தானவங்களோ அதை பற்றியெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்கு. உண்மையாவே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, விஜய் வந்து ஏதோ கொள்கையெல்லாம் சொல்ல போறான் போல இருக்கு, மக்களை பாரு பயங்கரமா அரசியல் படுத்தணும், அவனுக்கு இருக்கக்கூடிய ரசிகர்களை வந்து அரசியல் படுத்திடும் அப்படின்னு. அப்புறமா தான் புரிஞ்சிச்சு, அப்படிப்பட்ட ரசிகர்களை வைத்து விஜய் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறான். அதனாலதான் இப்ப போய் நான் கரூர்ல போகும்போது என் ரசிகர்களே என்னை பின்தொடராமல் பாத்துக்கோங்க, என் வண்டி பக்கத்துல அவர்கள் வராம பாத்துக்கோங்க, நான் வந்து போற இடத்துக்கு ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் என்னுடைய ரசிகர்களே வராம பாத்துக்கோங்க அப்படின்னு விஜய் சொல்கிறார் அப்படின்னு சொன்னா அவன் பேச்ச அவனும் கேட்க மாட்டான், அவனை ஃபாலோ பண்றவங்களும் கேட்க மாட்டாங்க. இவன் வந்து ஒரு ஒரு எப்படி வந்து சீமான் அப்படின்னு சில பேர் நிறைய பேர் வந்து இந்த ஓட்டு பிரிப்பதற்காக, ஓட்டு அரசியலை வைத்து பிழைப்பதற்காக வந்தாங்களோ அதே மாதிரி தான் வந்திருக்கிறான். ஜனநாயகம் படம் படத்துக்காக அவர் இப்ப எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல அவர் வின் பண்ண போறது கிடையாது. அதுக்கப்புறம் விஜய் அரசியலில் ஏற்கனவே இப்ப பார்ட் டைமா தான் இருக்காரு, இன்னுமே காணாம போயிடுவார். ஐயோ நான் நீங்கெல்லாம் இப்படி சொல்றதுக்காக பாருங்க பயங்கரமா அவெல்லாம் அப்படியே கத்துக்கிட்டு வந்து கிழிச்சு போடுவாருன்னுலாம் நீங்க நினைக்காதீங்க. அரசியலில் நிற்கணும், மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணம் இருந்திருந்தால் விஜய் இத்தனை நேரத்துக்கு தன்னை வளர்த்திருக்கணும். அந்த வேலையை செய்யலை அப்படிங்கும் பொழுதே தெரியணும் அவன் மக்களை ஏமாத்துவதற்காக தான் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி.
நன்றி.